வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் என்ன தெரிவிப்பாக போறோம்னு சொன்னால், மாவை சேனாதிராஜா வந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவரது வீட்டில் நடந்த ஒரு அசம்பாவிதத்தை தொடர்ந்து அவர் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது, அதாவது அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. 48 மணி நேரம் வந்து அவர் வந்து பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அவரால் மருத்துவர்களால் சரி செய்யப்பட முடியாத அளவுக்கு அவரது மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதாகவும் 48 மணி நேரம் வென்டிலேட்டரில் வச்சு அவர் ஏதாவது ஒரு பக்கம் சுகம் வருமா, அதுக்கு பிறகு என்ன செய்யலாம் அப்படின்ற சம்பந்தமாக மருத்துவர்கள் வந்து ஒரு காத்திருப்பு ஒரு நேரத்தை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. காலையில், அதாவது அதிகாலையில் 4 மணி அளவில் அவர் குளியலறைக்கு செல்லும் போதுதான் தடக்கி விழுந்து அல்லது மாரடைப்பு வந்து அவர் வந்து அவ்வாறு விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதேபோல் அவர் அதிகாலை 1 மணியிலிருந்தே வந்து அசாதாரணமான மாற்றங்கள் அவர் உடம்புல இருந்ததாகவும் அவர் நடத்தையிலையும் சிலது இருந்தது அப்படின்னு சொல்லி அவரது குடும்ப உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதோட குடும்ப உறுப்பினர்கள் இன்னும் சில குற்றச்சாட்டுகளையும் வந்து முன்வைத்திருக்கின்றார்கள். அண்மை காலமாக அவரது கட்சி சம்பந்தப்பட்டும் அரசியல் சம்பந்தப்பட்டும் இருக்கிற உள்கட்சிக்குள்ளேயே வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வந்து அவர் தொடர்ச்சியாக சந்தித்து வந்ததாகவும், கட்சி உறுப்பினர்கள் சக அரசியல்வாதிகள், அவரோட இருக்கிற அரசியல்வாதிகளால் கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள், மன சஞ்சலங்கள் எல்லாம் வந்துதான் அவரது உடல் நிலையை வந்து இன்னும் வேகமாக பாதித்ததாகவும் குடும்ப உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதோட அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற நேரத்தில் அவரை பார்க்கறதுக்குன்னு வந்த சில அரசியல்வாதிகள், அதாவது அவரோட எதிர்த்தரப்பு, அதாவது அவரோட எதிர்த்து இருந்தவர்கள் சில பேர் வந்து குடும்ப உறுப்பினர்கள் நேரடியாகவே முரண்பட்டிருப்பதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த நிலைமையில அவர் இன்னுமே வந்து ஒரு காத்திருப்பு இதுக்கெல்லாம் வந்திருக்கின்றார். என்ன நிலைமை அப்படின்றத வந்து என்ன முடிவு அப்படின்றத வந்து சொல்ல முடியாத ஒரு நிலைக்குள்ள இருப்பதாக மருத்துவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு இளம் வயதில் அரசியலுக்குள்ள வந்த ஒரு நபர் பல்வேறு காலகட்டங்களில் அந்தந்த சூழ்நிலை ஏற்ற மாதிரி அவைகளால் முடிஞ்ச விஷயங்களை செய்திருந்தார். அதுக்கு பிறகு, அதாவது என்ன 2009க்கு பிறகு இவை எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரியும் வீண் தனது தான் வந்து இவர் உட்பட இவரது கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோருமே வந்து இருக்கிறார் அப்படின்னு மாதிரி தமிழ் மக்கள் மத்தியில அதிகமாக பேசுபொருளாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் வந்து அவர் இதுக்கும் முதல் இருந்த தேர்தலிலேயே வந்து தோற்கடிக்கப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகும் இவர் தொடர்ச்சியாக அரசியலுக்குள்ள தான் இருந்து கொண்டே இருந்திருந்தார். இப்போ அவருடைய வயது வந்து 80களை தாண்டி இருந்தாலும் அவர் இன்னும் அந்த அரசியல்கள் இருக்கிறதை தான் வந்து விரும்பியிருந்தார். ஆனாலும் மக்களால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தோற்கடிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டவராகத்தான் இருக்கின்றார். உட்கட்சி விடயங்கள் வந்து அவரை இன்னும் மன சஞ்சலப்படுத்தியிருக்கிறது அப்படின்றது உண்மைதான். அந்த வகையில் குடும்பத்தினர் அதை வந்து சொல்லி காட்டினதும் அது எங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடும். காரணம் அவைக்கு அந்த வேதனை இருக்கும், சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே அரசியல் சம்பந்தப்பட்ட இல்லை வேறு சம்பந்தப்பட்ட விடயங்களுக்குள்ள ஒரு நபர் தொடர்ச்சியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய வயது அல்லது அவருடைய ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து கட்டாயம் தேவையான ஒன்று. காரணம் எப்போவுமே அரசியல்கள் இந்த பிரச்சனையெல்லாம் வர்றது தான். அதையெல்லாம் சமாளிக்கத்தக்கன தான் வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் முழுக்கு போட்டு ஓய்வு எடுத்திருக்கலாம். ஏன்னு சொன்னால் அவருடைய வயது, அவருடைய நிலைமை, நோய் நிலைமை, அந்த உடம்பு நிலைமை எல்லாமே வந்து ஒத்துழைக்காத நேரத்தில் அவர் வந்து ஓய்வெடுத்திருந்தார் சொல்லி சொன்னால் இந்த பிரச்சனைகளை வந்து சிக்கியிருக்க மாட்டார். சுகதேவியாகவும் வந்து தொடர்ச்சியாக இருந்திருக்கலாம். இன்னும் அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தம் வந்து தான் அவரை வந்து இந்த இடத்துக்கு தள்ளி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இது ஒரு தகவல். இது சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல் கிடைச்சிருந்தா நாங்கள் உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். நன்றி.